டெஸ்ட் டியூப் வியதி மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளலாமா இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா சோதனை குழாய் மூலமாக குழந்தையை உருவாக்கி கருவறையில வைத்து அதை பெற்றுக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க அதாவது இது எல்லாமே இஸ்லாத்துல வந்து எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்குது இது வந்து புதிய கண்டுபிடிப்பா இருக்கலாம் என்ன கண்டுபிடிப்பு ஒரு குழந்தை பெற முடியாத அளவுக்கு ஒரு பெண் இருந்தாங்கன்னு சொன்னா அதுக்கு பல காரணம் இருக்கிறது அந்த கருப்பு பை வீக்கா இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு குழந்தை பெற முடியும் குழந்தை தங்கல் என்று சொன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய கருமுட்டையையும் கணவருடைய அந்த உயிரணுவையும் எடுத்து ரெண்டையும் ஒரு குழாயில ஒரு டீப்ல என்ன செய்வாங்க அதை வளர்ப்பாங்க அந்த கருவறையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வச்சிருப்பாங்க எல்லா விதமான செட்டிங்கும் பண்ணி ஒரு கருவறையில இருந்து குழந்தை உருவாதற்கு என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் இவங்க செயற்கையான முறையில் அதை உண்டாக்கி என்ன செய்வாங்கன்னு கேட்டா அதை வளர்ப்பாங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு வடிவத்தை அடைந்த பிறகு அப்ப கருவறையில் வச்சா என்ன அப்புறம் பிடிச்சிக்கணும் இந்த துவக்கத்தில் உள்ளதுதான் வெளியே வந்துருமே தவிர கருவறையில் வச்ச பிள்ளை ஆகாது டெஸ்ட் டியூப்ல இருந்து உண்டாக்கி பிள்ளை ஆகிறது கிடையாது டெஸ்ட் டியூப்ல இருந்து இந்த உயிர் கொடுக்கிற பருவத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன செய்வாங்க ஒரு கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு அந்த அப்ப கொண்டை கருவறையில் வைக்கும் பொழுது அது வந்து கலையாது அது வந்து ஒரு லிக்விட் மாதிரி போயிடாது அது ஒரு சதை கட்டி மாதிரி ஆயிரும் அந்த ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு என்ன செய்வாங்கன்னா கருப்பு பயில வச்ச பிறகு அப்ப நான் வளர்த்து என்ன செஞ்சிருவாங்க அவங்க இயற்கையான முறையிலையோ அல்லது ஆபரேஷன் மூலமாகவோ அந்த குழந்தையை பெறுறது ஒரு முறை இருக்குது இதுதான் டெஸ்ட் முறை முறைன்னு சொல்றது இது கூடுமா அப்படின்னு கேட்டா இதுல வந்து இப்ப நான் சொன்னது கூடும் நான் சொன்ன அது கூடும் ஆனா இதுல கூடாத விஷயங்கள் இருக்கிறது கூடாத விஷயம் என்னன்னு கேட்டா இப்ப வந்து ஒரு ஆண்மன்னு கல்யாணம் பண்றாங்க கல்யாணம் பண்ணா இந்த ஆம்புளைக்கு வந்து உயிரணு இல்லை அந்த பயாப்ஸி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அதை பண்ணும் பொழுது ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த உயிரணு சில பேருக்கு குடும்ப வாழ்க்கை எல்லாம் சந்தோஷமா ஈடுபட முடியும் அதுக்கு ஆன்மைக்கு சம்பந்தம் கிடையாது புள்ள இல்லாத ஆளுக்கும் ஆண்மை இல்லாத தப்பா விளங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் புள்ள உள்ளவன்ல ஆன்ம இருக்காங்க அதெல்லாம் கிடையாது அதுக்கு மேட்ரு என்னன்னு கேட்டா அந்த ஆணுடைய விந்து வெளிப்படுது இல்லையா தான் குழந்தையை உற்பத்தி செய்யக்கூடிய உயிரணுக்கள் இருக்கின்றன முப்பது லட்சத்துக்கு மேல இருக்கும் ஒரு தடவை உடல் கொள்றதுல வெளியேறக்கூடிய விந்தில் இருந்து முப்பது லட்சம் பிள்ளை உண்டாக்கணும் முப்பது லட்சம் கரு முட்டைகள் என்ன இருக்க அந்த உயிரணுக்கள் அது இருக்கும் அந்த உயிரணுக்களை வந்து தரமானதை எடுத்து அதை பெண்ணுடைய முட்டைகளை சேர்த்து வச்சு என்ன செய்யறது உண்டாக்கணும் இப்ப கல்யாணம் பண்ணாங்களா இந்த ஆம்பளைக்கு வந்து அது இல்ல சந்தோஷமா இருக்கிறது எல்லாமே நடக்கும் ஆனால் அவனுடைய உயிரணு அந்த விந்து உள்ள உயிரணு இல்லைங்கும் பொழுது அதுக்கு ட்ரீட்மெண்டே கிடையாது இல்லன்னா இல்ல இல்லன்னா வந்து சொன்னேன் இந்த விளம்பரம் கொடுக்கறாங்க டிவியில ரூபாய் கொடுத்து ஏமாறலாமே தவிர அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் கிடையாது குழந்தை இல்லையா எங்கள்ட்ட வாங்க பாங்க ரிப்போர்ட் இப்படி நெல்லுன்னு வந்துருச்சுன்னு சொன்னா எவன்ட்ட போனாலும் ஒண்ணு பண்ண இப்ப இவருடைய நிலைமை என்ன இப்ப குழந்தை இல்ல இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா விந்து வங்கி வச்சிருக்கிறாங்க விந்து பேங்கு அதுல இருந்து என்ன செய்யறது இவனுடைய விந்து எடுத்து அதுல இருந்து ஒரு உயிரணுவை எடுத்து இவன் பொண்டாட்டியுடைய கருவறைகளை கொண்டு செலுத்தி அப்படி என்ன செய்யறாங்க குழந்தையை உற்பத்தி பண்ணார்களே ஆனால் இது கூடாது ஏன் கூடாது நீ உன்னுடைய மனைவித்த வந்து உன்னுடைய உயிரணு மூலமாகத்தான் என்ன செய்யணும் குழந்தைய உற்பத்தி பண்ணனும் அல்ல குரான் என்ன செய்யறான்னு கேட்டா நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் உங்கள் மனைவிமார்கள் உங்களின் விளைநிலங்கள் நிலங்கள் வகுத்து ஹர்சக்கும் அண்ணா சேர்த்தும் உங்கள் விளைநிலங்களுக்கு நிலங்களுக்கு நீங்கள் விரும்பிய போல செய்து கொள்ளுங்கள் ஆனா விளைநிலம் நிலம் உங்களுடைய இதுல பெரிய சயின்ஸ் அடங்கியிருக்கு அந்த காலத்துல வழங்கியிருக்க மாட்டாங்க ஆனா இதுல என்ன இருக்குது நவீன காலத்துல கண்டுபிடிக்கிற அனைத்துக்கும் இந்த ஒரு ஒத்த வரியில அனைத்துக்கும் ஆன்சர் விடை வைத்து எல்லாம் அமைச்சிருக்கிறோம் எப்படி உங்க மனைவிமார்கள்

அவங்களுக்கு குழந்தை அவங்களுக்கும் குழந்தை பிறக்காதுங்கிற நிலையில எத்தனை பேர் இருப்பாங்க மெடிக்கல் ரீதியா நான் அந்த மாதிரி ஒருத்திய கல்யாணம் பண்ணி வெறும் சந்தோஷமா மட்டும் இருந்துட்டு போறேன் உனக்கு பிள்ளை பெறக்கூடிய வாய்ப்பை நாயம் கெடுக்கிறேன் சந்தோஷமா பிரிந்து கொண்டால் அது ஒரு மேட்ரை லீஸ்லாத்த நம்ம கூட கல்யாணம் புருஷன் ஏற்றி வச்சதுனால பெரிய மிஸ்டேக்கா தெரிகிறது இப்படி செய்யறதை விட என்ன செய்யலாம் அவளுக்கு புள்ள கொடுக்கக்கூடிய ஒரு புருஷனை கட்டி கொடுத்து நீங்க ஒதுக்க வேண்டியதான் நமக்கு புள்ளையே வராது என்று ரிப்போர்ட் இருக்குமே ஆனால் அதுக்காக நம்ம சும்மா இருந்துட்டு போறோமா எத்தனை பொம்பளைகளுக்கு பிள்ளை வேணான்ற பொம்பளை இருக்கிறாங்க அல்லது பிள்ளை பெற முடியாத நமக்கு கருவனுக்கு எந்த மட்டும் இருக்கிற மாதிரி அவளுக்கு கற்ப வந்து எடுத்திருப்பாங்க அவர் குழந்தை பெற முடியாது வெறுமனே சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும் அவர் என்ன பண்ணிக்கிறலாம் அப்படி பண்ண கல்யாணம் மட்டும் பஞ்சாயத்து இருக்காதுல இப்ப பார்த்தாலும் குழந்தைக்கு ஏங்குறதும் இவன் வந்து தலையில கை வச்சுட்டு நமக்க முடியல அப்படிங்கறது நிம்மதி இழந்து போற அதெல்லாம் இல்லாம போய் நீ ஒரு பிள்ளைய பத்தி சந்தோஷமா நான் ஒரு பிள்ளை இல்லாம சந்தோஷமா இருந்துட்டு போறேன்னு போய்கிட்டு இருக்க வேண்டியதானே இதுதான் அந்த பெண்ணுக்கு செய்யக்கூடிய நியாயம் அந்த பெண்ணுக்கு அநீதி இழக்க கூடாது என்ன பண்ணிடுறான் எவன் வீட்டு குழந்தைய கொண்டாது கொடுத்து அந்த பிள்ளைக்கு நீ எப்படி பண்ண அவ உனக்கு பிறந்தாதான் நீ அப்ப அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து உன்னுடைய சொத்துல இப்படி பங்கு கிடைக்கும் ஒன்னுடைய வாரிசுன்னு இப்படி சொல்லிக் கொள்ள முடியும் உன் இன்சியல் இப்படி போட்டுக்கொள்ள முடியும் உது உகும்லி ஆம்பாகியம் அவர்களை தந்தையின் பெயரால் தான் அழைக்க வேண்டும் இப்போ யாருடைய பிள்ளை நீ இப்போ இன்சியல் போடுவ ஓன் பொண்டாட்டி ஒரு காதர் பாச்சா அவளுட எடுத்து நீ வந்து இது மாதிரி பண்ணி விட்டு அவள் கே இன்சியல் போடுவியா உன் விசுமாயிருந்த ஐ இன்சியல் போடுவியா பல பிரச்சனை இருக்கா இல்லையா அதனால மார்க்கத்தில் என்ன இல்ல அவங்க கணவன் அந்த கணவன் அந்த மனைவியாக இருந்தால் அவங்களுக்குள்ள சினை முட்டையும் உயிரினும் எடுத்துக்கொண்டு குழந்தை உண்டாக்குறதா இருந்தால் எந்த மெத்தட்ல செஞ்சாலும் மார்க் அனுமதிக்கீங்க அந்த வசனம் அப்படி சொல்லுகிற பார்த்து ஹர்தகும் அண்ணாசித்தம் உங்கள் விளை நிலத்திற்கு நீங்கள் விரும்பினபடி விவசாயம் செஞ்சிக்கிறீங்க அதுல எல்லாம் அடங்கி போச்சு டெஸ்ட் டியூப் அடங்கி விட்டது வேற நவீன முறையில் என்னென்ன நாளைக்கு கண்டுபிடிக்கிறானோ அதெல்லாம் கூட அடங்கி விடுகிறது இதுல வந்து அடுத்தவனுடைய அது மாதிரி இப்போ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க இவனுக்கு குழந்தை உற்பத்தி ஆகக்கூடிய உயிரினம் இருக்கிறது அவளுக்கு பஞ்சாயத்தா இருக்கு இவனுக்கு பஞ்சாயத்து இல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்தா என்ன இருக்கு இவளுக்கு கருமுட்டை இல்ல அல்லது கருமுட்டை குழந்தை உருவாக்குற அளவுக்கு தரமானதா இல்ல அல்லது கற்பப்பை வந்து புடிச்சு நிப்பாட்டக்கூடிய அந்த தன்மை அதுக்கு இல்ல ஏதோ ஒரு காரணத்தை வைத்து அல்லது கர்ப்பையில் ஒரு கேன்சர் இருக்கிறனால கர்ப்பை எடுக்கணும் எப்படியோ ஒண்ணு வந்துருச்சு வைங்க உடனே என்ன பண்றாங்க கேட்டா இதுக்கு மாடகத்தாய் கண்டுபிடிச்சிருக்காங்க இது என்ன பண்றாங்க மாடகத்தாய் மாடகத்தாய் என்ன அர்த்தம் இவனுடைய இந்த ஆம்பளையுடைய ஆம்பளையுடைய உயிரணுவை எடுத்து அந்த பெண்ணிட்ட இருந்து உள்ள என்ன செய்வாங்க முட்டையை எடுத்து வைப்பாங்க அல்ல இந்த பெண்ணிட்ட இருந்து முட்டையை எடுத்தோம் முட்டை இருக்கும் ஆனா உற்பத்தி ஆக முடியாம இருக்கும் சேர்த்து அதை ஒரு பெண்ணுடைய கருவறையில கொடுத்துட்டு இதை பெற்று தர்றதுக்கு இத்தனை லட்சம் டாலரு வெளிநாட்டுல இருக்குது வச்சா என்ன ஜெயில் மாதிரி வச்சு போடுவாங்க நம்ம பிள்ளைய பெற காரணத்தினால அவளுக்கு நோய் வரக்கூடாது நொடி வரக்கூடாது அடைச்சு போட்டு அதுக்கு என்ன செய்யறது புல் கண்காணிப்பு வயசு என்ன செய்யறது புள்ளைய பத்தோட பிள்ளைய வாங்கி ஓடி வெட்டி விட்டுருவாங்க இதுக்கு பல லட்சம் டாலர்களை செலவு பண்ணி என்ன செய்யறான் பெண்ணுக்கு புள்ளை பெற முடியாதுங்கும் போது அவ புருஷன் போய் என்ன பண்றான் அவனுடைய வீரனை கொண்டு இப்படி கொண்டே பிள்ளை பெறக்கூடிய தன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுவும் தேவையில்லை ஏன் உனக்கு புள்ள பெற முடியல நீ புள்ள பெற ஒரு கட்டிட்டு போடா சொல்ல வேண்டியான நானும் வேண்டா இருந்துக்கிறேன் இதுக்கு ஏன் இப்படி புள்ள பெற ஒண்ணு பண்ணு நீ ஒரு பொண்டாட்டி கட்டிட்டு போன சொல்ல உங்களுக்கு வேண்டிய பெற முடியல ஆயிடுது மார்க்கத்துல அவனுக்கு அப்படியே சக்தி உள்ளவனா இருந்து அனுமதி இருக்குது அப்படி இந்த வாடக தாயை போடுறது போல நெஜ தாய் ஆக்கிற வேண்டியதானே ஒரிஜினல் தாய் ஆக்கிட்டு போயிடலாம் தானே அப்படி செஞ்சால் மார்க்கத்துல அனுமதி இருக்கே தவிர இப்படி இருந்தா ஓம் பொண்டாட்டி தான் உனக்கு விளையாங்கிறான்

உங்கள் மனைவிமார்கள் உங்களுக்கு விளை நிலங்கள் உங்கள் விளை நிலத்தில் நீங்கள் விரும்பியபடி செய்து கொள்ளுங்கள் இதுக்குள்ள நிறைய ஆயிரக்கணக்கான சட்டங்கள் எடுக்கலாம் இதை மனசுல வச்சு நீங்க பண்ணி மற்ற விஷயத்தை